ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய பையனும் என் ஹஸ்பண்டும் நானும். இதான் என் பையனோட ஸ்கூல். என் பையனோட ஸ்கூலில் ஓணம் செலிப்ரேஷனில் சின்னதாக ஒரு ஓணம் ஸ்பெஷல் ப்ரோக்ராமான. ஸோ என் பையன் அங்கே போயிருக்கான். இதுதான் என்னுடைய பையன். என் பையன் எந்த இடத்துலையுமே ஃபேஸ் இருக்காது, காட்டவும் மாட்டான். ஸோ இன்றைக்கி அவன் போயிட்டு வந்த அந்த வீடியோஸும் அந்த ஃபோட்டோஸும் அந்த பிக்கு மாத்திரம் எடுத்து நான் கனெக்ட் பண்ணி என்னுடைய உறவும் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய ரொம்ப செல்லமான தம்பிங்களுக்கும் அண்ணாங்களுக்கும் பின்ன ஆசையாக இருக்கிற நிறைய மருமகனுக்கும் நிறைய உறவுக்கும் இதில் இருக்கிற என்னுடைய ஃபேமிலியான ஸோ எல்லா ஃபேமிலி ஆட்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி ஓணம். ஸோ மலையாளியோட ஸ்பெஷலான ஓணம் என்னென்னா, இந்த ஓணத்தை 10 நாளுக்கு வேண்டி ரொம்ப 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 வெயிட் பண்ணுறதான மலையாளிங்க. அது எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் தீபாவளி பொங்கல் நமக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஓணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்க அதை அவ்வளோ ஸ்பெஷலாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. என்னமோ எப்போவுமே எல்லாமே இருந்தாலும் அந்த டைமுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ட்ரெஸ் எடுக்கிறதாகட்டும், ஸ்வீட்ஸ் வாங்குறதாகட்டும், பசங்களாகட்டும், என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த ஒரு 10 நாள் பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க அவங்க. இல்லைன்னா கூட சரி, எப்படியாவது அந்த டைமுக்கு அதை வாங்கணும், பண்ணணும், போகணும், வரணும் அப்படின்னு எல்லாமே பண்ணுவாங்க. என் பையன் இவ்வளோ ஆடி நான் எந்த இடத்துலையுமே பார்க்கல. என் பையன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். எனக்கு அது அந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் என்னுடைய உறவு எல்லாருக்குமே இதை நான் காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த உறவில் இதை போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் பார்ப்பீங்க. பார்க்குற எல்லா என்னுடைய உறவுமே என்னை சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட்டிங் பண்ணியே ஆகணும். ஓகேவா? உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் என்னுடைய சேனல் முன்னாடி போகும். ஸோ அதனால் எல்லோரும் என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கப்பா. லைவை சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் நானும் திருப்பி அதே போல் எல்லாரையுமே சப்போர்ட் பண்ணுவேன். ஓகேவா? மதியானம் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் அதை கேட்கவே மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஃபோட்டோ உங்களுக்கு காட்டணுன்ற அந்த சந்தோஷத்தில் என்ன பேசுகிறேன், என்ன சொல்லிகிட்ருக்கேன், கரெக்டாக பேசுகிறேனா தப்பாக பேசுகிறேனான்னு கூட தெரியல. ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஏன்னா தெரியாத பிள்ளை தெரியாமல் பண்ணிட்டா எல்லாம் மன்னிச்சிடுவீங்கல்ல, அதான் நம்ம ஒரு கரெக்ட் தானே. ஸோ அதனால் எல்லோரும் என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப ஜாலியாக இருக்கீங்களா? ஈவினிங் ஆகிடுச்சு. டீ சாப்பிட்டீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம், சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லாருமே பாருங்கள். என் பையனை நான் எங்கேயுமே காட்டலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னுடைய பையனுடைய வீடியோஸை நான் வெளியில் போட்டிருக்கேன். எல்லோரும் என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். என் பையனுக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள். Advance happy Onam. Okay, நம்ம ஊரில் தமிழில் பொங்கல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் ஊரில், எங்கள் கேரளாவில் மலையாளிங்களுக்கு ஸ்பெஷல் ஓணம். ஸோ ஓணம் வந்துடுச்சு. ஓணம் வந்தல்லோ ஊஞ்சலிட்டல்லோ.
அந்த மாதிரி எங்களுக்கு ஓணம் வரப்போகுது. ஸோ அதனால் எல்லோரும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.